ஆஹ் முதல்ல supermarket, பேரங்காடி. ஆஹ் நம்ம எல்லாருக்குமே இப்ப இருக்கு, எல்லா இடத்துலயும் இருக்கு, என்னன்னு தெரியும், பேரங்காடினா என்னன்னு தெரியும். ஆனா நான் முத முதல்ல இந்த supermarket அப்படிங்கிறத நான் அமெரிக்காவுக்கு வந்த புதுசுல முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தான் நான் பார்த்தேன். பார்த்துட்டு அப்படியே அப்படியே பிரமிச்சு போய் நின்னுட்டேன். என்னால உள்ளே போக முடியல. ஏன்னா ஒரு பெரிய ஒரு ஊர் அளவுக்கு ஒரு கடை இருந்துச்சு. வரிசை வரிசையா தெருக்கள் இருக்கிறாப்புல உள்ள அப்ப வரிசை வரிசையா அடுக்கி வச்சிருப்பாங்க பொருள்களை எல்லாம். ஒரே கடையில பால், பழம், காய்கறி, அரிசி, எண்ணெய், முட்டை, இந்த மாதிரி ஒரே ஒரே கடையில அது ஒரு பக்கம் இருக்கும். துணிமணி ஒரு பக்கம் இருக்கும். சோப்பு, சீப்பு, கண்ணாடி இந்த மாதிரி அது ஒரு பக்கம் இருக்கும். விளையாட்டு சாமான் ஒரு பக்கம் இருக்கும். தோட்டத்துக்கு தேவையான பொருட்கள் ஒரு பக்கம் இருக்கும். இந்த சமையலறையில இருக்கிற அந்த பாத்திரம், பண்டம், பாத்திரம் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும். எலக்ட்ரானிக்ஸ் ஒரு பக்கம் இருக்கும். ஸ்போர்ட்ஸ் எக்யூப்மெண்ட் ஒரு பக்கம் இருக்கும். காருக்கு தேவையான பொருள்கள்லாம் ஒரு பக்கம் இருக்கும். இப்படி எல்லா பொருள்களும் ஒரே கடையில இருக்கும். எங்க போய் எதை எடுக்கிறதுன்னு நம்ம கண்டுபிடிச்சு எடுக்கிறதுக்குள்ளே நமக்கு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆயிரும். ஒரு கடைக்கு ஒரு பத்து பதினஞ்சு தடவையாவது போனாதான் நம்ம தொடர்ந்து வாங்குற ஒரு பொருள் எங்க இருக்கு அப்படின்னு நேரா போய் எடுக்கிற அளவுக்கு நமக்கு பழக்கம் வரும். அப்படியே ஒரே மாதிரி வரிசை வரிசையா அடுக்கி வச்சிருப்பாங்களா. ஒரு ஒரு த தடவையெல்லாம் நான்லாம் தேடி இருக்கேன். புதுசா ஒரு கடைக்குள்ள போனா ஒரு பொருளை போய் எடுக்கிறதுக்கு ஒரு பக்கம் தேடணும் ஒண்ணு, இன்னொன்னு எடுத்துட்டு எங்கடா பில்லு போடுறதுன்னு தெரியாமலாம் நான் அலைஞ்சிருக்கேன் சுத்தி. அப்படி இந்த பேரங்காடிகள் அமெரிக்காவில் அஹ் நிறைய இருக்கு, எல்லா ஊர்லயும் இருக்கு. முத முதல்ல இந்த சிந்தனை அமெரிக்காவுக்கு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல. pigglywiggly அப்படிங்கிற கடை தான் அமெரிக்காவில் முதல் முதலாக அந்த பேரங்காடி அப்படிங்கிற அந்த அந்த மாதிரியான ஒரு சூப்பர் மார்க்கெட்டாக திறக்கப்படப்பட்ட கதை கடை அது. அதுக்கு முன்னாடி அமெரிக்காலையும் நம்ம அண்ணாச்சி கடையில போய் வாங்குற மாதிரி அஹ் நம்ம ஒண்ணு கேட்போம், அவங்க உள்ள இருந்து எடுத்து கொடுப்பாங்க. அந்த பழக்கம்தான். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளுக்கு அப்புறம் தான் கடைக்கு போய் ஒவ்வொரு பொருளா நம்ம கேட்டு வாங்காம கடையில் இருக்கிற பொருள்களையெல்லாம் அவங்க பரப்பி அடுக்கி வச்சுட்டு நம்மளையா எடுத்துக்க சொல்ற அந்த பழக்கம் வந்தது. சரி, இப்ப பரப்பி வைக்கிறாங்கல்ல, இதை எப்படி பரப்பி வைப்பாங்க? அதுல ஒரு யுக்தி இருக்கு பாருங்க. நமக்கு முக் ரொம்ப தேவையான பொருள்கள்லாம் இருக்கும்ல, இந்த பால், பழம், முட்டை, அரிசி, எண்ணெய், இந்த மாதிரி அத்தியாவசிய தேவையான பொருள்களெல்லாம் கடையோட பின்பகுதியில ஒரு மூலையில வச்சிருப்பான். பால் ஒரு மூலையில இருக்கும், முட்டை இன்னொரு மூலையில இருக்கும், அரிசி இன்னொரு மூலையில இருக்கும், அப்படிதான் வச்சிருப்பான். அப்ப நம்ம வந்து இந்த இந்த பெரிய பெரிய வரிசையெல்லாம் அடுக்கி வச்சிருக்குல, இதெல்லாம் தாண்டி ஒவ்வொரு மூலையா போய் தேடி எடுக்கணும். இந்த போற வழியில இந்த வரிசைகள்ல என்ன தெரியுமா அடுக்கி வச்சிருப்பான்? நமக்கு தேவையே இல்லாத, ஆனா நம்ம வாங்கணும்னு ஆசைப்படுற, விலை அதிகமா இருக்கிற, நாம அது வரைக்கும் பார்த்தே இல்லாத புது புது பொருள்கள் எல்லாம் இதுல அடுக்கி வச்சிருப்பான். இப்ப நம்ம இது வழியாத்தான் நடந்து போறோம். நம்ம போய் நம்ம வாங்குற ஒரு பாலையும் முட்டையும் ஒரு அரிசியும் எடுக்கிறதுக்குள்ள நம்ம கடை பூரா சுத்தி பார்த்திருப்போம். இப்ப என்ன ஆகுது, நம்ம கடைக்கு ஒரு பொருள் வாங்க போறோம், நம்ம வாங்க போற பொருள் அங்க இல்லைன்னா அதே மாதிரி இன்னொரு பொருள் பக்கத்துல இருக்கும். சரி இது இருக்குல்ல அப்படின்னு எடுத்துட்டு வந்துருவோம். ஒண்ணு. ரெண்டாவது, வாங்கணுங்கிற எண்ணமே இல்லாமல் நாம போகுவோம், அந்த மாதிரி பொருள்களை நாலஞ்சு தூக்கிட்டு வந்துருவோம்.
அப்போ இப்படித்தான் அரிசி வாங்க போய் தேவையே இல்லாம நூடுல்ஸ் நம்ம வீட்டுக்குள்ள வந்துச்சு. நமக்கு என்னன்னே தெரியல. டிவியில போடுறானே ஆசீர்வாத் ஆட்டா நல்லா இருக்குமோ அப்படின்னு சொல்லி அதுல ஒரு பைய தூக்கிட்டு வந்தோம். இதெல்லாம் இப்படி உள்ள வந்ததுதான் இந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு அப்புறம். இப்ப என்ன ஆயிருச்சு, இதை நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா எப்படி ஒரு அருமையான யுக்தி பாருங்க. நாம வாங்க போனது அவங்கிட்ட இல்ல, ஆனா இல்லைன்னு சொல்லாம அவங்கிட்ட இருந்த மத்த எல்லாத்தையும் நம்ம தலையில கட்டிட்டான்ல, நம்மளும் வாங்கிட்டோம். எப்பேற்பட்ட வணிக திறன் இது. இந்த வணிக திறமைய அமெரிக்காவா கண்டுபிடிச்சிச்சு? வாய்ப்பே இல்லை. தொல்காப்பியர் கண்டுபிடிச்சது இந்த வணிகத்திறன். உங்ககிட்ட ஒருத்தர் ஒரு பொருள் வாங்க வராங்கன்னா அது உங்ககிட்ட இல்லைன்னா அது இல்லைன்னு சொல்லாதீங்க, இருக்கிற இன்னொரு பொருளை கொடுங்க அப்படின்னு தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு. எப்பொருள் ஆயினும் அல்லது இல் எனின் அப்பொருள் அல்லா பிரிது பொருள் கூறல். எப்பேற்பட்ட வணிகம் இந்த இந்த இனம் எப்பேற்பட்ட வணிகத்தை பண்ணியிருந்தா, எவ்வளவு பொருள்களை உற்பத்தி செய்திருந்தா இப்படிப்பட்ட வணிகத்திறத்தை மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கண்டுபிடிச்சிருக்க முடியும். அதை உலகத்துக்கு சொல்லி இன்ன வரைக்கும் அந்த உலகம் அதை பின்பற்றி கொண்டிருக்க முடியும் அப்படின்னு தான் நம்ம யோசிக்கணும். அவ்வளவு நவீனத்துவமான சிந்தனையைத்தான் தொல்காப்பியம் சொல்லுது. இந்த காட்சிய கலைஞர் அவர்கள் எவ்வளவு அழகா சொல்றாருன்னு நான் சொல்றேன் பாருங்க. ஒரு புத்தக கடையில ஒரு வியாபாரம் பரபரப்பா நடக்குது. ஒரு கடை, புத்தக கடை, அது ஒரு பரபரப்பா வியாபாரம் நடக்குது. அப்போ அந்த கடையுடைய முதலாளி வந்து கோகலே அப்படிங்கிறவர். பார்க்கும்போது பழுத்த தேசியவாதி மாதிரி இருந்தார். பேரே கோகலேன்னு இருக்குல்ல. அவரோட மகன் அருணன் அப்படிங்கிற பையன், அவனும் அந்த கடையில அப்பா கூட ஆஹ் புத்தகத்தை எடுத்து வச்சு விற்கிறதுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்கான். இளைஞன் அவன். அப்போ அந்த கடைக்கு ஆஹ் தன்னுடைய அப்பா அம்மாவோட கண்ணகி அப்படிங்கிற ஒரு இளம் பெண் அவ வர்றா, புத்தகம் வாங்குறதுக்கு வர்றா. ஆஹ் கண்ணகி வந்தவுடனே அருணனோட பார்வை கண்ணகி பக்கம் அப்படியே லேசா திரும்புது. ஆஹ் கோகலே தான் கேட்கிறாரு, உங்களுக்கு என்ன புத்தகம் வேணும் அப்படின்னு கண்ணகியோட அப்பா கிட்ட கேட்கிறாரு. அப்போ கண்ணகியோட அப்பா சொல்றாரு, நேரு எழுதிய உலக சரித்திரம் இருக்கா அப்படின்னு. கோகலே சொல்றாரு, காந்தியடிகள் எழுதிய சத்திய சோதனை இருக்கு அப்படின்றாரு. இல்ல இல்ல அது என்கிட்டயே இருக்கு, அது வேண்டாம். சரி, அண்ணா எழுதிய இரு பரம்பரைகள் இருக்கா அப்படின்னு. புத்தம்புது பதிப்பு வந்திருக்கு, அண்ணா எழுதிய வெள்ளை மாளிகையில் அப்படிங்கிறாரு கோகலே. ஓ, இரு பரம்பரைகள் இல்லையா உங்ககிட்ட, வெள்ளை மாளிகையில் அது எங்க நூலகத்திலேயே இருக்கு அப்படின்னு. அருணன் பார்த்தான், ஓ இதுதான் சாக்கு, பேச்ச தொடர்ந்துட வேண்டிதான் அப்படின்னு. ஓ, நீங்க நீ நூலகமே வச்சிருக்கீங்களா, அப்போ உங்ககிட்ட ஆயிரம் புத்தகம் இருக்குமே அப்படின்னு கண்ணகிட்ட பேசினான். பார்த்தாரு கோகலே, ஆஹ் இவங்க நூலகம் வச்சிருக்க குடும்பம் போல, இந்த வியாபாரத்தை விட்டுறக்கூடாது அப்படின்ட்டு திருக்குறள் உரை என்கிட்ட நிறைய இருக்கு அப்படின்னாரு. அப்ப கண்ணகியோட அப்பா சொன்னாரு, புலவர் குழந்தை எழுதிய ராவண காவியம் இருக்கா அப்படின்னு கேட்டார். ராமாயணம் இருக்குங்க, அதுதானே இப்ப எல்லாரும் படிக்கிறாங்க. இப்ப கண்ணகி குறுக்க வந்து கேக்குறா, சரி பாரதிதாசன் எழுதிய பாண்டியன் பரிசு இருக்கா அப்படின்னு. அருணன் சொல்றான், எதிர்பாராத முத்தம் இருக்கு அப்படின்னு. கண்ணகி சொல்றா, உம் என்கிட்ட தமிழச்சியின் கத்தி இருக்கு அப்படின்னு.
அருணன் சொல்றான், அதுவும் பாரதிதாசன் எழுதுனது தானே. இப்படியே போய்கிட்டே இருக்கு. ஒரு கட்டத்துல கண்ணகியோட அப்பாவுக்கு கொஞ்சம் எரிச்சலா கேக்குறாரு, என்னங்க நாங்க கேக்குற புத்தகத்தெல்லாம் விட்டுட்டு வேற புத்தகம் இருக்கு வேற புத்தகம் இருக்குன்னு அதையே சொல்லிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு அவர் கேக்குறாரு. அப்பதான் கோகலே சொல்றாரு, நான் எங்கங்க சொன்னேன், இப்படி சொன்னாதான் வியாபாரம் பெருகும்னு தொல்காப்பியர்ல சொல்றாரு அப்படின்னு. அப்படித்தான் அப்பதான் அவங்களுக்கு புரிஞ்சிச்சு அந்த கடையில ஏன் இவ்வளவு பரபரப்பா வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு புரிஞ்சுது. இதுதான் தொல்காப்பியர் உலகத்திற்கே சொன்ன வணிகத்திறன்.